ஆதாம் ஏவாள தோட்டத்தை விட்டு வெளியே அனுப்புனாலும் கர்த்தர் இவர்களோட தான் இருக்காரு. வெளியே போன மனுஷங்களை தோட்டத்திற்குள் மறுபடியும் அழைத்து வருவதுதான் தேவனுடைய திட்டம். இதற்கு காரணம், ரெண்டு மரத்தின் கனியில ஒன்றைத்தான் மனுஷன் சாப்பிட்டிருக்கான், இன்னும் ஒரு பழத்தை அவன் சாப்பிட வேண்டி இருக்கு. அதுக்கு அவனை தகுதிப்படுத்தி எப்படியாவது அவன் இழந்ததை அவனுக்கு கொடுத்து விட வேண்டும்னு கர்த்தர் நினைக்கிறாரு. ஆனா இந்த சாத்தான் வெளியே அனுப்பப்பட்டவர்களை எக்காரணம் கொண்டும் தோட்டத்திற்குள்ள நுழைய விடவே கூடாது, அதற்கு என்ன வேணா பண்ணலாம்னு நினைக்கிறான். கர்த்தர் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்ன நன்மையும் தீமையும் அறியத்தக்க பழத்தை முதல்ல சாப்பிட்டது இந்த ஏவாள் தான். இவள் பெற்றதும் நன்மையும் தீமையும் தான். தேவனை தாய் தகப்பனாக கொண்ட ரெண்டு பேருக்கும் முதன் முதலா ரெண்டு பிள்ளைகள் பிறக்கிறாங்க. பழத்தை சாப்பிட்ட பின் ஆதாம் ஏவாளின் கர்ப்பத்தின் கனி முதற் பலன் காயின். அவள் சாப்பிட்ட தீமையின் பலன். இவனை பெற்ற போது ஏவாள் சொல்றா, கர்த்தரால் ஒரு மனுஷனை பெற்றேன்னு. ஏவாளே காயினை மனுஷனாதான் பாக்குறா, பிள்ளையாய் பார்க்கல. இவள் சொன்ன இந்த வார்த்தையை வைத்தே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், சாத்தானின் தலையை நசுக்க போற ஏவாளுடைய வித்து இந்த காயின் இல்லைன்னு. ஆனா சாத்தான் காயினை தனக்கென்று தேர்ந்தெடுக்கிறான். இந்த காயின் எப்படி சாத்தானின் கண்ட்ரோலுக்கு போனா, அதற்கு என்னென்ன தகுதிகள் காயினிடம் இருந்ததுன்னு இந்த காணொலியில பார்க்கலாம். காயின் மூத்தவன், இளையவன் ஆபேல். ஆனா முதல்ல ஆபேல் ஆடுகளை மேய்க்கிறவன் ஆனான். ஆபேலுக்கு பின்னர் தான் காயின் பயிரிடுகிறவன் ஆனான். கொஞ்ச நாளைக்கு பின் ரெண்டு பேரும் கர்த்தருக்கு காணிக்கை செலுத்துறாங்க. இதுல முதல்ல காணிக்கை செலுத்தியது காயின். அவன் தன் நிலத்தின் கனிகளை கர்த்தருக்கு காணிக்கையாக கொண்டு வந்தான். இவனுக்கு பின் தான் ஆபேல் காணிக்கை செலுத்துறான். ரெண்டாவதா செலுத்தின காணிக்கையை கர்த்தர் ஏற்றுக்கொள்றாரு. முதல்ல செலுத்தினவனுடைய காணிக்கை நிராகரிக்கப்படுது. இது நம்மளை பொறுத்தவரை நியாயம் இல்லதானே? இந்த காணிக்கை பிரச்சனையாலதான் ஆபேல் தன் சகோதரனாலேயே கொலை செய்யப்பட்டான். கர்த்தர் மட்டும் காயினோட காணிக்கையை ஏற்றிருந்தால் ஆபேல் கொலை செய்யப்பட வேண்டிய அவசியமே இருந்திருக்காது. கர்த்தர் ஏன் காயினுடைய காணிக்கைகளை நிராகரித்தார்னு தெரியுமா? ஆதாம் ஏவாள் கர்த்தருக்கு கீழ்ப்படியாம பாவம் செய்த போது இவர்களுடைய பாவ நிவர்த்தியாக ஆட்டை பலியிட்டு அதன் தோலை இவர்களுக்கு உடுத்தி அனுப்புறாரு. கர்த்தர் ஒரு காரியத்தை நம்மிடமிருந்து எதிர்பார்க்கிறார்னா அதை பற்றி நமக்கு முன்பே உணர்த்தி இருப்பார், இல்லாட்டினா கட்டளையிட்டு இருப்பார், சொல்லி இருப்பார். அவர் சொல்றதையே நம்மளால செய்ய முடியல, இதுல அவர் சொல்லாததை எப்படி நம்மிடமிருந்து எதிர்பார்ப்பார்னு நினைக்கிறீங்க? காணிக்கை என்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. அது பரிசுத்தத்தை குறிக்கும். அதுல கர்த்தர் மிகவும் கவனமா இருப்பார். கர்த்தருக்கு காணிக்கை செலுத்துவதை பொறுத்தவரை அவர் நிச்சயம் இதை முன்பே கட்டளையிட்டிருப்பார். அது எப்படி சொல்றீங்கன்னு கேட்டா, யாத்திரையாகமம் பதிமூணு பன்னிரெண்டுல கர்ப்பம் திறந்து பிறக்கும் அனைத்தையும் உனக்கு இருக்கும் மிருக ஜீவன்களின் தலையீற்றனைத்தையும் கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்பாயாக. அவைகளில் உள்ள ஆண்கள் கர்த்தருக்குரியவைகள். கர்த்தர் மோசேக்கு கட்டளையிடுறாரு. இதே வார்த்தைகள் ஆபேல் காணிக்கையுடன் ஒத்துப்போகும். ஆபேலும் தன் மந்தையின் தலையீற்றுகளிலும் அவைகளின் கொழுமையானவைகளிலும் சிலவற்றை கொண்டு வந்தான். மோசே கூறியவற்றை சொல்றீங்க, ஆனா ஆபேல் அதற்கு முந்தியே காணிக்கை கொண்டு வந்தான்னு நீங்க நினைக்கலாம். இங்க ஆதாமுக்கு சொன்னவைகளை தான் கர்த்தர் ஆபிரகாமுக்கும் மோசேக்கும் சொல்லியிருக்காரு. கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய காணிக்கை கண்கால் முடமானதோ இல்ல உங்கள்கிட்ட இருக்கிறதுலே பெஸ்டோ கொடுக்கறது இல்ல. அது எப்படி இருக்கணும்னா தலையீற்றுகளில், அதாவது முதற்பேரானவைகளில் கொழுமையானவைகளை கொடுக்கறதா இருக்கணும். இவைகள் தான் காணிக்கை செலுத்த தகுதியானவைகள்னு மோசே சொல்றாரு. ஆனாலும் இதெல்லாம் விட கர்த்தர் காயினுடைய காணிக்கையை நிராகரிச்சதுக்கு ஒரு மிகப்பெரிய காரியம் இருக்கு. அது என்னை மிகவும் ஆச்சரியப்படுத்தியது. அது என்ன தெரியுமா? நாம கர்த்தரோட இருந்தா அவருக்கு காணிக்கை கொடுக்க கட்டாயம் இருந்திருக்காது. நாம பாவம் செய்து அவரை விட்டு விலகி இருப்பதால தகுதியே இல்லாத எங்களை இவ்வளோ நேசிக்கிறீரே கர்த்தாவேன்னு சொல்லி அவருக்கு நாம கடமைப்பட்டுள்ளோம் என்கின்ற நன்றியை தெரிவிக்க அன்பின் அடையாளமாதான் காணிக்கை செலுத்துறோம். இது நம்மை பொறுத்தவரை. ஆனா கர்த்தரை பொறுத்தவரை காணிக்கை எப்படிப்பட்டதுன்னா, நமக்காக இன்னொரு உயிர் பாவ நிவர்த்தியாகி நம்மை அவருடைய எல்லைக்குள் வைத்திருக்கதான் காணிக்கை. பாவத்தோட இருந்தா சாத்தான் சும்மா விட மாட்டான். இன்னொரு உயிர் நமக்காக பலியாகி நம்மை கர்த்தரிடத்தில் சேர்ப்பதுதான் காணிக்கை. இது பரிசுத்தமாயும் பழுதற்றதுமாயும் இருந்தாதான் அது ஏற்றுக்கொள்ளப்படும். இவ்ளோ விஷயம் இருக்கு இந்த காணிக்கையில. ஆனா காயின் பண்ற வேலையை பாருங்க. தன் நிலத்தில் விளைந்த தானியங்களை கர்த்தருக்கு காணிக்கையா கொண்டு வந்திருந்தா பரவாயில்ல, ஆனா நிலத்தின் கனிகளை கர்த்தருக்கு காணிக்கையாக கொண்டு வந்தான்னு எழுதப்பட்டிருக்கு. இதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆபேல் காணிக்கை செலுத்திய விதத்தை வேதாகமம் பதிவு செய்த விதத்தையும் காயினுடைய நடவடிக்கைகளை வைத்து பார்க்கும்போது நிச்சயமா காயினுக்கு கர்த்தர் மேல ஒரு நியாயமில்லாத கோபம் இருந்திருக்கு. இந்த சாபத்தினாலதான் தோட்டத்தை விட்டு விரட்டப்பட்டு இப்படி கஷ்டப்பட வேண்டியது இருக்குன்னு அது அவன் ஆழ் மனதுல பதிஞ்சிருக்கு. அதோட வெளிப்பாடுதான் இந்த காணிக்கை. காயின் குடும்பமே இந்த நிலைமைக்கு வந்ததுக்கு காரணமே கீழ்ப்படியாம பழத்தை, அதாவது கனியை சாப்பிட்டதுதான். ஆனா காயின் என்ன நினைச்சான் தெரியுமா? கர்த்தர் எங்களை இந்த கனிகளை வைத்து சோதித்துதான் எங்களை தோட்டத்தை விட்டு விரட்டினாரு, அதனாலதான் இப்படி கஷ்டப்படுறோம். எதுக்கு சோதனையெல்லாம் வைத்து சாபத்தை கொடுத்து வெளியே விரட்டணும்? கர்த்தராலதான் இந்த உலகத்துல இப்படி கஷ்டப்படுறோம்னு கர்த்தருக்கு அதை ஞாபகப்படுத்ததான் தன் முதற் காணிக்கையாய் வேதாகமத்துல கனிகளை காணிக்கை செலுத்தினான்னு எழுதியிருக்கிறதுக்கு காரணம் இதுவாதான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இப்ப சொல்லுங்க, கர்த்தர் காயினோட காணிக்கையை நிராகரித்தது தப்பில்ல தானே? தப்பான காணிக்கையை செலுத்திட்டு அவர் நிராகரிச்சதுக்கு காயினுக்கு மிகவும் எரிச்சல் உண்டாகி அவன் முகநாடி வேறுபட்டது. கர்த்தர் காயின் பாவம் செய்ய போறான்னு முன்னமே அவனை எச்சரிக்கிறார். அதை தவிர்க்க ஆலோசனையும் சொல்றாரு. கர்த்தர் காயினை பார்த்து, உனக்கு ஏன் எரிச்சல் உண்டாயிற்று? உன் முகநாடி ஏன் வேறுபட்டது? நீ நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ? நீ நன்மை செய்யாதிருந்தால் பாவம் வாசற்படியில் படுத்திருக்கும். அவன் ஆசை உன்னை பற்றி இருக்கும், நீ அவனை ஆண்டு கொள்ளுவாய். இதே போன்ற வார்த்தைகளைத்தான் கர்த்தர் ஏவாளிடத்திலும் சொல்றாரு. சரி, இதற்கான அர்த்தம் என்ன தெரியுமா? பொதுவா நன்மை செஞ்சா மேன்மை உண்டு, தீமை செஞ்சா பாவம்னு நாம நினைப்போம். இங்க சொல்லப்பட்ட வார்த்தைகள் பொதுவான நன்மையை குறிப்பதல்ல. பின் எதை குறிக்கும்னா, அவன் கர்த்தருக்கு படைத்த காணிக்கையை பற்றியதுதான். கர்த்தர் உன்னிடத்தில் சொல்லியிருந்த கட்டளையிட்டிருந்தவற்றை நீ செலுத்தி இருந்தா அதை அவர் ஏற்றிருப்பார். இல்லாவிட்டால் அது உனக்கு பாவமாக மாறும். நீ பாவம் செய்தால் சாத்தான் உன்னை ஆண்டு கொள்வான். நீ சாத்தானுடைய கட்டளைகளுக்கு இணங்க வேண்டி வரும்னு எச்சரித்து எதிர்காலத்தில் கர்த்தருக்கு உகந்ததை செலுத்துன்னு ஆலோசனையும் சொல்றாரு. கர்த்தர் சொன்ன ஆலோசனையும் காயின் கேட்கல. தன் தம்பியோட பேசுறான், என்ன பேசுனான்னு எழுதப்படல. அவர்கள் வயல்வெளியில் இருக்கும் சமயத்தில் இப்ப ஆபேல் காயினுடைய இடத்துல இருக்கான். அந்த சமயத்துல காயின் தன் சகோதரனாகிய ஆபேலுக்கு விரோதமாய் எழும்பி அவனை கொலை செய்தான். இவனுடைய எரிச்சல், கோபம் தன் கூட பிறந்தவனையே கொலை செய்ய வைத்தது. பூமியில் சிந்தப்பட்ட முதல் ரத்தம் ஆடு. ரெண்டாவது இந்த ஆபேலோட மனித ரத்தம் தான். தோட்டத்துல ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் பழத்தை சாப்பிட்டா மரணம் சம்பவிக்கும்னு சொன்னது அப்ப புரிஞ்சிருக்காது. ஏன் ஆட்டை பலியிட்டும் போது கூட புரிஞ்சிருக்காது. ஆனா தன் மகனை விலங்குகள் கொன்றிருந்தால் கூட இவ்வளோ வலிச்சிருக்காது. தன் மகன் தன் சகோதரனுடைய கையினால் கொலை செய்யப்பட்ட போதுதான் பாவத்தின் சம்பளம் மரணம் என்கின்ற கர்த்தருடைய வார்த்தையின் அர்த்தம் புரிந்திருக்கும். கர்த்தருடைய வார்த்தையை அசட்டை பண்ணினால் அதன் பலன் வலி, வேதனை, பற்கடிப்பு இப்படிதான் இருக்கும். தயவு செய்து கர்த்தர் சொல்லுகிற ரட்சிப்பின் வார்த்தையை கேட்டு மனம் திரும்பி அவருடைய ராஜ்யத்தை, நித்திய ஜீவனை சுதந்திரித்து கொள்ளுங்க. இல்லைனா அதனுடைய பலன் மிக கொடியதாக இருக்கும். இந்த வீடியோல காயினை பத்தி முழுமையா என்னால விளக்க முடியல. அடுத்த காணொளியில உங்களை சந்திக்கிறேன். அதுவரை எங்களுடன் இணைந்திருங்கள். இது devarajiyathin suvisesam.